வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த வீடியோ இரவு மற்றும் பகலாக இருக்கும். அதற்கு காரணம், இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் ஆர்டர் ஃபோட்டோ எடுக்க போக வேண்டியது இருந்துச்சு. தாலி கட்டு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வச்சு தான். அதே நேரத்தில் நம்ம வீடியோவும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மற்ற நிகழ்வுகள் இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு ஏழு ஐம்பதுக்கு போல கிளம்பணும். அது வரைக்கும் அங்கே இருந்த கூட்ட நிகழ்வுகள், கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பற்றின வீடியோ எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு ஐம்பது வரைக்கும் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று மதியத்துக்கு மேலே நம்ம திருச்செந்தூரில் செம்ம டிராஃபிக்காக இருந்தது. அப்போவே நினச்சேன், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க, அதற்கான கூட்டம் தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு காலையிலேயே செம்ம கூட்டம். அனைத்து தரிசன வரிசைகளையும் ஃபுல்லாக தான் இருக்கு. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை மட்டும் ஓப்பன் பண்ணல, அது ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற இரண்டு தரிசன வரிசைகள்லையுமே பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து மூன்றரை மணி நேரம் தாராளமாக ஆகலாம். அதுக்கு மேலேயும் ஆகலாம். ஏன்னா இன்னைக்கு காலையில நம்ம வீடியோ எடுத்துட்டோம். இன்னும் அபிஷேகம் டைம்ல பக்தர்கள் கூட்டம் அதிகரிப்பாங்க. இன்னைக்கு நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு எப்போ சாமி தரிசனம் பார்க்க உள்ள போனீங்க, எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. நம்ம திருச்செந்தூரினுடைய வானிலை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா மழை எதுவுமே விழல இப்போ வரைக்கும். மற்ற இடங்கள்ல மழை விழுதுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஊர்ல மழை விழல. ஆனா மழை விழுறதுக்கான அறிகுறி நிறையவே இருக்கு. அதற்கேற்ற மாதிரி தான் வானம் நல்ல மேகமூட்டத்துடன் இருக்கு. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.